பாடல் எண் ஆயிரத்தி முன்னூற்று ஒன்று பகிர நேனேரு தினை அளவிலும் இலி பொது தீர்ப்புகள் அங்க அங்கத்தாழம்

reggie శలవనిల్ ఎరుబద శలవ బరు మన పావురి కొడలమరు తిరుగనూరుగద అరుగద తరోగద నిన్నయద తితిది బరు మరే శలవనిల్ ఎరుబద శలవ బరు మన పావురి కొడలమరు తిదగన பொருளில் திரு நம்ம விதி சிவா பாத நாடை பொரு மக்கல நி முகிட மகூட மோரு பாது எடுத்துரயகு மார்கனை புயல் குரு

முதல நுதவி வர தங்கி திரல் மறு முருத மாதலை கூதலையின் மாதை தகிரிய உகிரி நதி கொடு வகி மோரடல தி கிரி தரம் மரகத

पोरू उदय दिन அடைவதும் பொகு மாடிய வயிறுவினிள் போதும் உத எண் ஒன்று பகிர நினைவு ஒரு திணை அளவிலும் இலி பொது திருப்புகள் பகிர நினைவு ஒரு திணை அளவிலும் இலி இறப்போருக்கு தாம் உண்ணப்போவதை பகிர்ந்து ஒரு தானியம் கூட கொடுப்பதற்கு மனம் வராதவர் அலங்காரத்தில் சொல்வார் நொயில் பிளவளவேனும் பகிர்மின் இன்னொரு திருப்புகள் இரையத்தனையோ அதுதானும் இல்லை இட்டு உணலிலே சாட்சியர ஆரியை கருணை இலி பிற உயிரிடம் சிறிதும் இரக்கமில்லாதவன் உனது அருணையோடு தனியல் பழனிமலை குருமலை பனிமலை பலமலை பாடி தேவரில் வீற்றிருக்கும் திருவண்ணாமலை திருத்தடகிமலை பழனிமலை சுவாமிமலை நாகாச்சலம் முதலிய பல மலைகளையும் பாடி பரவும் மிடரு இலி போற்றுகின்ற திறமும் வாய் வலிமையும் அற்றவன் கனிதரும் கொக்குங்கிற பாட்டு சொல்லுவார் கனிதரு கொக்கு கட்செவி வெற்பும் பழனியும் தெற்கு சக்குரு வெற்பும் கதறியும் சொற்குட்பட்டு திருச்செந்திலும் வேலும் கனவிலும் செப்பத் தப்பும் எனை என்பார் படிடு கொண்டு இடறு சொல் பழகி வஞ்சனையுடன் பிறருக்கு இடைஞ்சில் தரும் பேச்சுக்களில் நன்றாக ஊறினவன் அழகு இலி நற்குண அழகு அற்றவன் குலம் இலி நலம் இலி நல்ல குடியிலே பிறக்காதவன் இறைவனை நினைந்து உருகாதவன் பக்திமை இலி பக்தி பூணாதவன் பௌஷதும் இலி பெருந்தன்மை இல்லாதவன் மகிமை இலி எந்த பெருமையும் இல்லாதவன் குலாலன் திகிரி வரும் ஒரு செலவினில் குயவனின் சக்கரம் ஒரு சுற்று வருவதற்குள் செலவு வரும் என எழுபது சுற்று வரும் தாய்மன்னொரு சொல்வார் ஒரு கால் திரிகையில் ஆயிரக்கோடி சுற்று ஓடும் உளமையை திருத்து காடும் கரையும் மனக் குரங்கு கால் விட்டோட அதன் பிறகே ஓடும் தொழிலால் பயனுள்ளதோ என்பார் பௌரி கொண்டு அலமரும் திருகன் மன சுழற்சி கொண்டு வேதனைப்படுகின்ற உள்ளக்கோணல் உடையவன் உருகுதல் உள்ளம் நெகிழ்தல் உருகும் அடியார் இருமினி தொகை அறுக்கும் அவன் உருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வு என்று அருள்வாய் அழுகுதல் வாய்விட்டு அழுதல் தொழுகுதல் உடலால் வணங்குதல் இந்த மூன்று முறையே மனோ வாக்கு காயத்தின் செயல்பாடுகள் நினையாத திமிரன் இம்மூன்றையும் நினைப்பது கூட இல்லாத ஆணவ இருள் கொண்டவன் இயல்பு இலி அருள் இலி இயல்பாகவே அருள் வாழ்க்கை வாழாதவன் பொருள் இலி இந்த உலகிற்கு அவசியமான பொருள் அற்றவன் திருக்குறள் சொல்வார் பொருள் இல்லாக்கு இவ்வுலகம் இல்லை என்பார் திருடன் மதியிலி கதியிலி விதியிலி நான் ஒரு திருடன் நல்ல புத்தி இல்லாதவன் போய் சேர நற்கதி இல்லாதவன் நல்ல தலையெழுத்து எழுதப்படாதவன் செயலில் உணர்வு இலி சிவபதம் அடைவதும் ஒரு நாளே செய்கின்ற காரியங்களில் கருத்தை ஊன்றாதவன் இத்தகைய அடியேன் கடித்தற்கரிய சிவமுக்தியை சேரும் ஆள் உண்டோ பரிமள பாடல சொல்வார் மறை புகழும் அனுபவ வடிவினை அளவரு அகில வெளியையும் ஒளியையும் அரி சிவ தத்துவ பிரவித்திதனை முக்தி சிவக்கடலை என்று சேருவேன் மகர ஜலநிதி முறையிட மீன்கள் வாழும் சமுத்திரம் கோ என்று கதரும்படியும் நிசிசரன் மகுடம் ஒருபதும் இருபது திருள் புய வரையும் அற இரவில் தனது அக்கிரமங்களை செய்து வந்த ராவணுடைய கிரீடங்கள் பத்தும் மறைபோல திரண்டுள்ள இருபது தோள்களும் அற்றுவிழ ஒரு கனை தெரி புயல் ஒப்பற்ற வானத்தை விடுத்த நீலமேகம் போன்ற நிறத்தனும் குருநிருபதூதன் குருநாட்டரசன் தர்மபுத்திரனுக்காக துரியோதனனும் தூது சென்றவர் மடுவில் மத கரி முதல் என உதவிய வரதன் நீர் தடாகத்தில் முதலியால் பிடிக்கப்பட்ட கஜேந்திரன் மூலமே இன்று அழைக்க வந்து உதவிய வரதராஜன் அருணமணிமேவு பாடல சொல்வார் சிறு முதலிமேவு மாவலி வலி அதிமத கபோல மாமலி தெளிவுடன் மூலமே என முந்தச்சி தருள்மாயன் இரு திரல் மருதொடு பொருதவன் வலிமைமிக்க இரண்டு மரங்களை உலலினால் ஏற்றி முறித்தவர் மதலி குதலையின் மறைமொழி இகழ் இரணியன் ஆகும் குழந்தையாகிய பிரகலாதர் இளமைச் சொற்களால் கூறிய நாராயணாய நம என்னும் வேதசார மந்திரத்தை தூஷித்துப் பேசிய ஹிரண்யாசுரனின் உடலை உகரின் நுதிகோடு பகிரும் அடல் அரி தன்னுடைய நகத்தின் நுனியையே ஆயுதமாக கொண்டு பிளந்த வலிமை வாய்ந்த நரசிம்மூர்த்தியும் நாராயணாய நம என்று ஓதும் குதலை வாய் சிறியோனுக்காக தூணில் தோற்றிய வசப்பாணி பல நக நுதியின் நிசியாசரம் சாகம் கிழித்து அலைந்து அணி துளசியோடு சிறுகுடல் சோன் மாலையாக அணியும் கோ என்பார் கலைமை நலம் என்னும் பாடலிலே தீரதர சக்கரபாணியும் மரகதகிரி போல் போன்றவரும் எரிவுமிழ் உரக சுடிகையில் நடம் நவில் அரி திரு மருகோனி நெருப்பிக்கக்கும் காளிங்கன் என்னும் சர்பராஜனின் படங்களின் உச்சியில் நடனம் செய்யும் திருமாலின் அழகிய மருகனே உருகும் அடியவர் இருவினை இருள் பொறும் உதய தினகர உன்னை நினைந்து உருகும் அடியார்களின் நல்வினை தீவினையாகிய இருளை விளக்கும் சூரியனே இமகரன் பலம்பரு உலகம் முழுது ஒரு நொடியிலில் பலமரு பெருமாளே பனிக்கிரணங்களை உடைய பனிபானு சந்திரன் சுற்றி வரும் பூ உலகை முழுவதும் ஒரு நொடியில் சுற்றி வந்த பெருமாளே அடியன் கிடைத்தற்கரிய சிவமுக்தியை சேரும் ஒரு நாள் உண்டோ ओ शरवण बब ओ शरवण